அதை படிக்கிறவங்களுக்கு அசிங்கம் கிடையாது, அதை பார்க்குறவங்களுக்கு அசிங்கம் கிடையாது. நீங்க எழுதுறீங்க பாரு, உங்களுக்கு தான் அது அசிங்கம். தயவு செஞ்சு சொல்றேன், பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. நல்ல கமெண்ட் பண்ணுங்க, நல்ல கமெண்ட்டை மட்டுமே பண்ணுங்க. பேடு கமெண்ட் பண்றதா இருந்தா என்னோட லைவுக்கு தேவையே இல்லை, சரியா? எனக்கு அவங்க பேடு கமெண்ட் பண்றீங்களா எனக்கு லைவுக்கு தேவையில்ல. நல்ல கமெண்ட் பண்ணுங்க, நல்லா பேசுங்க. அண்ணன், அக்கா, தங்கச்சி, உறவுகள், அம்மா, அப்பா, இப்படி எத்தனை உறவுகள் இருக்கு. நல்ல உறவுகளா, நல்ல நண்பர்களா, நல்ல தோழிகளா, நல்ல ஃப்ரெண்டுங்களா, நல்ல கமெண்ட் பண்ணுங்களேன். பேடு கமெண்ட் பண்றதுனால என்ன ஆயிட போகுது? நம்மளோட தகுதி, நம்மளோட அந்தஸ்தெல்லாம் உயரணும் அப்படின்னா நல்ல கமெண்ட் பண்ணுங்க. பேடு கமெண்ட் பண்றதுனால நம்மளோட தகுதி எல்லாம் குறைஞ்சுதான் போகும், சரியா? அதனால சொல்றேன், நல்ல கமெண்ட் பண்ணுங்க, நல்ல கமெண்ட் மட்டுமே பண்ணுங்க. அதனால நீங்க வந்து பேடு கமெண்ட் பண்றதுனால உங்களை உங்களோட இதை ஐடி லாக் பண்ணிட்டாக்க, நீங்க என்னுடைய ஐடி யாரு கேட்டு லாக் பண்ணீங்க, ஏன் லாக் பண்ணீங்க, எது எடுத்து விடுங்க, ஓப்பன் பண்ணி விடுங்க. எத்தனை பேரு கெஞ்சுறீங்க தெரியுமா? இப்படி ஏன் பேடு கமெண்ட் பண்ணிட்டு மறுபடியும் வந்து என்கிட்ட கெஞ்சணும், இதை எடுத்து விடுங்க, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்கல்ல. அப்ப எனக்கு மனசு கஷ்டமா இருக்கும்ல. இவங்க வந்து ஒரு நிமிஷம் இந்த பேடு கமெண்ட் பண்ணாம இருந்திருந்தா இவங்களுக்கு நம்ம ஐடி நம்ம லாக் பண்ணி விடுமா அப்படின்னு எனக்கு தோணும் இல்லையா? அதான் சொல்றேன், தயவு செஞ்சு சொல்றேன், பேடு கமெண்ட் பண்ணாதீங்க, நல்ல கமெண்ட் பண்ணுங்க, நல்ல கமெண்டை மட்டுமே பண்ணுங்க. சூப்பர், அருமை, வாழ்த்துக்கள். உம் my Krishna, hi அக்கா, எப்படி இருக்கீங்க கிருஷ்ணா? மை கிருஷ்ணா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா கிருஷ்ணா? திமிரு பொண்ணு சாப்பிட்டீங்களா? என்ன யாருமே சாப்பிட்டேன்னு சொல்லவே இல்லை. மை கிருஷ்ணா சொல்லுங்க, அக்காவு மட்டும். ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? My Krishna super super super. Ravi M hello Salem நல்லா இருக்கீங்களா? ம் ஹலோ சேலம் நல்லா இருக்கீங்களா? சேலமெல்லாம் நல்லா தாங்க இருக்கு. நீங்க நல்லா இருக்கீங்களா? ம் ரவி எம் நல்லா இருக்கியா நண்பா? ம் ஹலோ, இது பேட் கமெண்ட் இல்ல, உனக்கு படிக்க தெரியலன்னு சொல்லுவாங்க. உன்னை நான் ப சொல்லவே இல்லை, உங்களை நான் சொல்லலை நண்பா, சரியா? நீங்க நல்ல கமெண்ட் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களோட கமெண்டை நான் பேடு கமெண்ட்னு சொல்லல, சரியா? நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
மதியம் தென்னை ஓலையை கூட்டி அடிக்கடி கொளித்தது கடித்தது ஏன்? எனக்கு தென்னை ஓலை பிடிச்சிருந்துச்சு. அது அந்த தென்னை ஓலையோட அந்த சீவ மாதிரி கிழிப்போம்ல, அதை கடிச்சு சாப்பிட்டா அது ஒரு டேஸ்டா இருந்துச்சு. அதனால கொஞ்ச நேரம் கடிச்சு சாப்பிட்டேன். ம் நல்லா இருந்துச்சு, சாப்பிட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நீங்களாம் சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? அந்த தென்னை ஓலை தென்னை ஓலை இருக்குல்ல, இந்த சீகை மரம் கிழிப்போம்ல, அந்த சீவ மரத்து கிழிக்கிற அந்த இதை கடிச்சு சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா யாராச்சும்? நான் அதை சாப்பிடுவேன். கொஞ்ச நேரம் கடிச்சு சாப்பிட்டு முழுங்குவேன். அது ஏன்னா அது ஒரு தனி டேஸ்ட்டு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால சொல்கிறேன். அதான் சொல்கிறேனே, அது எனக்கு பிடிக்கும். பட் அது வாட்சு செஞ்சு நான் கையில் போட்டு பார்த்தேன். அந்த வாட்ச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சின்ன பிள்ளையில ஸ்கூல் போகிறப்ப நான் அந்த வாட்ச் போடுவேன். அதனால அந்த வாட்சை கிழிச்சு போட்டிருந்தேன். அது நல்லா இருந்தது. அதனால கொஞ்ச நேரம் நின்று லைவ் போட்டுட்டு இருந்தேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வாருங்கள்.